அமெரிக்கா சென்ற மாமியார். 6 மாதம் இருக்கும் இது நடந்து. என் 10 வயது மகன் பரத் ராத்திரி 8 மணி வாக்கில் வயிற்றை வலிக்கிறது என்றான். அஜீரணமாக இருக்கும் என்று நினைத்த நான் ஒரு மாத்திரை சாப்பிடு என்று சொல்லி எடுத்து கொடுத்தேன். நேரம் ஆக ஆக இன்னும் வலிக்கிறது என்று சொல்லி அழ ஆரம்பித்து விட்டான். எமர்ஜென்சிக்கு போன போது நல்ல வேளை அழைத்து வந்தீர்கள், உடனடியாக அப்பட்டெக்ஸை எடுக்கணும் என்றார்கள். நானும் என் கணவரும் பரத்தை உள்ளே அனுப்பிவிட்டு வெளியே உட்கார்ந்திருக்கும் பொழுது எல்லாம் நல்லபடியாக முடிந்தால் நெஷ்வில் பிள்ளையார் கோவிலுக்கு மகனை அழைத்து வந்து நமஸ்காரம் செய்ய சொல்வதாக வேண்டிக் கொண்டேன். தேங்காய் உடைப்பதாக நேர்ந்து கொள்ளவில்லை. அமெரிக்கா கடைகளில் பாதி சமயம் தேங்காய் அழுகலாக இருப்பதால் எதற்கு வம்பு என்று நினைத்தேன். பரத்துக்கு உடம்பு சரியாகி 2 வாரத்தில் பள்ளிக்கூடம் போக ஆரம்பித்து விட்டான். ஒரு லாங் வீக்கெண்டில் கோவில் போகலாம் என்று நினைத்திருந்தோம். தன் ஒரே பேரன் பரத்துக்கு சர்ஜரி நடந்தது என்று தெரிந்தவுடன் அவனை பார்க்க என் மாமியார் சென்னையிலிருந்து வந்தார். ஒரு இருமுறை இதற்கு முன்பு அமெரிக்கா வந்திருக்கார். ஆனால் அமெரிக்காவில் போர் அடிக்கிறது என்று சொல்லி 7-8 வருடங்களாக வருவதில்லை. நாங்கள் தான் 2-3 வருடங்களுக்கு ஒரு முறை சென்னைக்கு போய் அவரை பார்த்து வருவோம். லேபர் டே வார இறுதி 3 நாள் விடுமுறை. ஞாயிற்றுக்கிழமை ஆண்டு நெஷ்வேலுக்கு போய்விட்டு தரிசனத்தை முடித்துக்கொண்டு சாயந்தரமாகவே திருப்பி விடலாம் என்று திட்டம் போட்டோம். அம்மா உட்கார்ந்து போக சௌரியமாக இருக்கும் என்று ஒரு வேனை வாடகைக்கு எடுத்து வந்தார் கணவர் ராகவ். மாமியார் இந்தியாவிலிருந்து என் பெண் சுதாவுக்கு ஒரு பாவாடை தாவணி செட் எடுத்து வந்திருந்தார். தாவணி என்றால் என்ன என்று அகராதியை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கும் காலத்தில் ஏன் காசை செலவழித்து வாங்கி வந்திருக்கிறார் என்று நினைத்து கொண்டேன். ஒன்றும் சொல்லவில்லை. கோவிலுக்கு போகும்போது சுதாவை நான் வாங்கி வந்த பாவாடை தாவணியை உடுத்திக்க சொல்லு மீரா என்றார். காலையில் சுதாவை கிளப்புவதே கஷ்டம். இதில் பாவாடை தாவணியை போட்டுக்கொள் என்று சொன்னால் என்ன கலப்பெற நடக்குமோ என்று பயம். ஆனால் சுதாவோ ஆச்சரியமாக பாட்டி ஆசைப்படி கட்டி கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டாள். காலை 4 மணிக்கு அலாரம் வைத்து எழுந்து குளித்து தயாரானோம். மாமியாருக்கும் கணவருக்கும் காஃபி கலந்து கொடுத்தேன். என் கப்பை வாய் அருகே கொண்டு போன சமயம் சுதா மாடியிலிருந்து mom I need wardrobe assistance என்று கத்தினாள். கப்பை டைனிங் டேபிள் மேல் வைத்துவிட்டு மேலே போய் சுதாவுக்கு பாவாடை தாவணியை கட்டிவிட்டேன்.
கண் பட்டு விழும்படி அழகாக இருந்தது. மாமியாருக்கு ஒரே சந்தோஷம். ஒரு வழியாக எல்லோரும் வாடகை வேனில் ஏறிக்கொண்டு கிளம்பினோம். ஐபோனில் வழியை பார்த்து ஓட்டி கொண்டிருந்த ராகவ் திடீரென்று, அடச்ச, ஃபோனில் பேட்டரி சார்ஜ் தீர்ந்து போய்விட்டது. நேற்று ராத்திரி ரொம்ப நேரம் ஆஃபீஸ் விஷயமா பேசி கொண்டிருந்தேன். சரி, கார் சார்ஜர் தான் இருக்கிறதே, கவலை இல்லை, காரில் சார்ஜ் பண்ணிக்கலாம் என்று நினைத்து தூங்க போய்விட்டேன். கார் சார்ஜர் வீட்டுக்காரில் இருக்கு, அதை எடுக்க மறந்துட்டேன். மீரா, உன் ஃபோனை எடு, நீயும் வீட்டில் வச்சு வந்துட்டேன்னு சொல்லாத. இல்லை, நான் ஞாபகமாக எடுத்து வந்துட்டேன். சுதா கையில் இருக்கு, ஏதோ கேம் விளாண்டுட்டு இருக்கா. ஃபோனை கொடு சுதா என்றேன். நாங்கள் பேசிக்கொள்வது எதையும் கவனித்திராத சுதா, இந்த கேமை முடிச்சிட்டு தரேன் என்றாள். ராகவுக்கு ஒரே டேயாக கோபம் வந்துவிட்டது. என்ன ஒரு இர்ரெஸ்பான்சிபிள், ஏதாவது சீரியஸ்னஸ் இருக்கா? வழி தெரியலன்னு நான் முழிச்சிட்டு இருக்கேன், நீ கேமை முடிச்சிட்டு ஃபோனை தரேங்கிற என்று கத்தினார். சுதாவின் கண்களில் நீர் தழும்பியது. கேமில் மூழ்கி இருந்ததில் அவளுக்கு ஏன் ஃபோனை கேட்கணும்னு புரியலை. ஃபோனை கொடு சுதா, அப்பாவுக்கு வழி பார்க்கணும் என்றேன். சுதா உடனே ஃபோனை கொடுத்து விட்டாள். ராகவின் மூடு இதற்குள் அவுட் ஆகிவிட்டது. மீரா, நான் குழந்தைகளை கரெக்ட் பண்ணுறப்ப அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வராத, எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன். சுதா, பாட்டி அதிசயமாக ஊர்லேருந்து வந்திருக்கா, பாட்டி கூட பேசிட்டு வராமா, என்ன ஃபோனில் விளையாடுறது? சுதா 13 வயதுன அமெரிக்காவிலே பிறந்து வளர்பவள். பாட்டி மேல் பாசம் இருந்தாலும் அடிக்கடி பார்க்காததால் பாட்டிக்கும் பேத்திக்கும் இடையே ஒரு சின்ன இடைவெளி. எல்லா அமெரிக்காவால் தமிழ் குழந்தைகளைப் போல என் குழந்தைகளும் தமிழ் கேள்விகளுக்கு ஆங்கிலத்தில் தான் பதில் சொன்னார்கள். என் மாமியாருக்கு ஆங்கிலம் தெரியும், ஆனால் அமெரிக்கா ஆங்கில உச்சரிப்பை புரிந்து கொள்வது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இதையெல்லாம் யார் ராகவுக்கு அதுவும் மூட் அவுட் ஆன சமயத்தில் எடுத்து சொல்வது? நடப்பதை கவனித்து கொண்டிருந்த என் மாமியார் சுதாவிடம் பேச்சு கொடுத்தார். என்ன சுதா, பியானோ கற்றுக்கொள்கிறியாமே? எனக்கு கர்நாடிக் மியூசிக் தான் தெரியும், இப்போ நீ பியானோவில் என்ன கற்றுக்கிற என்றார். ஃபர் எலிஸ், எனக்கு ஒன்றும் புரியலை, நீ அப்புறமா எனக்கு வாசிச்சு காமி. உனக்கு என்ன பச்சனை பிடிக்கும், நான் பண்ணி தரேன். சீடை சூப்பர் சிங்கர் பாப்பியா? இல்லை. நீ ஏப்ரல் மாதம் இத்தாலிக்கு போக போறியாமே, ராகவ் சொன்னான்.
ஆமா, பாட்டிக்கும் பேத்திக்கும் நடக்கும் சம்பாஷணையை கேட்டுக்கொண்டே வந்த ராகவ் இடை புகுந்து கத்தினார். பாத்தியாமா, இவ ஒத்த வார்த்தையில பதில் சொல்றத. தமிழ் பேசுனா அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஸ்கூல்ல லட்டின் படிக்கிறாளாம், இத்தாலிக்கு போகணுமா, பேத்தலா இருக்கு. தாய் பாஷை முதல்ல ஒழுங்கா பேச முடியல. ட்ரிப்பிள் கேன்சல் பண்ணிட்டு பணத்தை திருப்பி வாங்கணும். மாமியார், அமெரிக்கால தான் குழந்தை இங்கிலீஷ்லேயே பேசுகிறா. டென்மார்க்கில் பானு சித்தியோட பேத்திகள் இருக்காளே, அவள்லாம் தமிழ் நல்லா பேசுகிறா என்றார். என் மாமியாருடன் கூட பிறந்தவர்கள் 8 பேர். பானு சித்தி என்றவுடன் பேச்சு சுந்தரி பெரியமா, ரவி மாமா என்று திரும்பியது. அம்மாவும் புள்ளையும் அவர்களை பற்றி பேசத் தொடங்கிவிட்டார்கள். சுதாவும் விட்டா போதும் என்று வெளியில வேடிக்கை பார்க்க தொடங்கினாள். திடீரென்று மாமியார் ரெஸ்ட் ரூம் பிரேக் வேண்டும் என்றார். தகுந்த இடம் வந்தவுடன் அவரை அழைத்து போனோம். மாமியார் பாத்ரூம்குள் இருக்கும் பொழுது சுதா என்னிடம், மாம், எனக்கு கட்டாயம் இத்தாலி போயே ஆக வேண்டும். இதென்ன அப்பா பணத்தை திருப்பி வாங்க வேண்டும் என்கிறார் என்றாள். சுதா, இப்ப ஒன்றும் நீ பேசாத, அப்பா கோவத்தில் இருக்கிறார், பின்னால பார்த்துக்கலாம் என்றேன். காரில் ஏறிக்கொண்ட மாமியார் தோத்திர புத்தகங்களை படித்து கொண்டு வர ஒரு வழியாக கோவில் போய் சேர்ந்தோம். தரிசனமெல்லாம் நல்லபடியாக முடிந்தது. கோவிலுக்கு வந்திருந்த ஒரு குடும்பத்தினர் தங்களுக்கு அன்று 25வது கல்யாண நாள் என்று வருபவர் அனைவருக்கும் தமது செலவில் சாப்பாடு என்றும் சொன்னார்கள். நாங்களும் அங்கே சாப்பிட போனோம். சக்கரை பொங்கலை பார்த்தவுடன் பரத், எனக்கு இந்த கோயில் ஸ்டஃப் வேண்டாம் என்றான். உடனே மாமியார், நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், குழந்தை பாஸ்டாவும் பீஸாவும் தான் தினமும் சாப்பிட்றா, நம்ம ஊர் சாப்பாடு வகையெல்லாம் அடிக்கடி பண்ணி தரணும் என்றார். நல்ல வேளையாக ராகவ் இட புகுந்து, அம்மா, இங்கே ஒவ்வொரு வாரமும் யாராத்துலையாவது ஏதாவது ஒரு பஜனை இருக்கும், பெரியவ பாடுவா, குழந்தை சேர்ந்து விளையாண்டுட்டு இருப்பா, 1-2 பாட தெரிஞ்ச குழந்தை கூப்பிட்டு வந்து பாடிட்டு போவா, பஜனைக்கு பின்னாடி சாப்பாடு இருக்கும், ஸ்டிக்கி குயின்னு சொல்லிட்டு நம்மூர் பதார்த்தம் பாதையும் தொடமாட்டா, சில பேர் ஆற்றுல பீஸாவையே ஆர்டர் பண்ணி வச்சிடுறா என்றார். மாமியார் ஒன்றும் சொல்லவில்லை. பொழுதோடு திரும்பி விடலாம் என்று சாப்பிட்ட உடனே காரில் ஏறி கொண்டோம். காலையில் காஃபி குடிக்க மறந்ததால் தலை வேறு விண்ணு விண்ணென்று வலித்து கொண்டிருந்தது. அரை மணி நேரம் கழித்து பரத், அப்பா டின்னருக்கு பீஸா ஹட் போகலாம் என்றான். மாமியார் பீஸா சாப்பிட மாட்டார். ராகவும், அம்மா நீ வேணா அங்கே சாலட் பிரெட்டு சாப்பிட்றியா என்றார். மாமியார் உடனே, நான் ரவிவார விரதம், வெளியில் சாப்பிட மாட்டேன். மீரா நீ ஆற்றுக்கு போன உடனே ஒரு உப்புமா கிளறிடு என்றார். பரத் மூஞ்சியை தூக்கி வைத்து கொண்டான். அதன் பின்னர் மாமியார் ஆயாசமாக இருக்கிறதென்று தூங்கி கொண்டு வர அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று யாரும் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாக வீடு போய் சேர்ந்தோம். வீடு வந்ததும் காஃபி கலந்து குடித்துவிட்டு உப்புமாவை கிளறினேன். பரத்து சுதாவும் குறித்துவிட்டு அவரவர் ரூமுக்கு போனார்கள். நான் கொஞ்சம் காற்று வாங்கினால் தேவலாம் என்று வாக்கிங் கிளம்பினேன். எதிர் வீட்டு லிண்டா வாக் போய்விட்டு திரும்பிக் கொண்டிருந்தாள். அவள் தனியாக இருப்பவள். ஒவ்வொரு வருடமும் சம்மர் வந்தால் ஏதோ ஒரு குழுவுடன் ஆஸ்திரேலியா, அண்டார்டிகாவென்று போய்விட்டு வருவாள். அவளை பார்த்து எனக்கு சில சமயம் பொறாமையாக இருக்கும். பிக்கல் புடுங்கல் இல்லாத பேர்வழி என்று விண்டா என்னை பார்த்தவுடன், ஹாய் மீரா, என்ன உங்க வீட்டு வாசலில் ரெண்டல் வேன் என்றாள். நாங்கள் என் மாமியாருடன் நிஷ்வில் போய் வந்தோம் என்றேன். You have a beautiful family Meera, you are lucky. நான் மனதுக்குள் சிரித்து கொண்டே thank you என்று முணுமுணுத்தேன்.